இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உலக பணக்காரர்கள் குறித்த புதிய பட்டியலை ப்ளூம்பர்க் நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இருநூறு பில்லியன் டாலர் சொத்துக்களுடன் JeffBezos முதலிடத்தில் உள்ளார். இந்திய மதிப்புக்கு கிட்டத்தட்ட பதினாறு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி. அமேசான் நிறுவனரான JeffBezos இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு மீண்டும் முதலிடத்துக்கு வந்துள்ளார். கடந்த ஒன்பது மாதங்களுக்கு மேலாக உலகின் மிகப்பெரிய பணக்காரர் என்ற பட்டத்தை தக்க வைத்திருந்த ElonMusk அந்த அந்தஸ்தை இழந்துள்ளார். நூற்று தொன்னூற்றி எட்டு பில்லியன் டாலர்களுடன் இரண்டாவது இடத்தில் மஸ்க் உள்ளார். இந்திய மதிப்பில் பதினாறு லட்சத்து முப்பத்தொன்பதாயிரம் கோடியாகும். பங்குச்சந்தையில் டெஸ்லா நிறுவனத்தின் பங்கு நேற்று ஏழு புள்ளி இரண்டு சதவீதம் சரிவை சந்தித்ததால் அவரின் நிகர சொத்து மதிப்பு நூற்று தொன்னூற்றி ஏழு புள்ளி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலராக குறைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்து இப்போது வரை சுமார் ஐம்பது சதவீதம் டெஸ்லாவின் பங்குகள் சரிந்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் போட்டிக்கு யாருமே இல்லாமல் இருந்த காலகட்டம். ஆனால் இப்போது எலக்ட்ரிக் கார் விற்பனையில் டெஸ்லாவுக்கு அதிக போட்டியுள்ளது. டெஸ்லா கார்களின் விற்பனை குறைந்ததால் தான் வர்த்தகத்தில் டெஸ்லா பங்குகள் சரிந்தன. ஆனால் அதே நேரம் இ காமர்ஸ் மற்றும் ரீட்டைல் வர்த்தகத்தில் அமேசான் வளர்ந்து வருவது ஜெஃப் பெசோஸுக்கு சாதகமாக அமைந்துள்ளது. நூற்று தொன்னூற்றி ஏழு பில்லியன் டாலர் சொத்துக்களுடன் ஆடம்பர பொருட்கள் தயாரிக்கும் லூயி ஒய்டன் நிறுவனத்தின் சிஇஓ பெர்னாண்ட் அர்னால்ட் மூன்றாவது இடத்தில் உள்ளார். நூற்று எழுபத்து ஒன்பது பில்லியன் டாலர் சொத்துக்களுடன் மெட்டா சிஇஓ மார்க் ஜுக்கர்பெர்க் நான்காவது இடத்திலும், நூற்று ஐம்பது பில்லியன் டாலர் சொத்துக்களுடன் மைக்ரோசாப்ட் இணை நிறுவனர் பில்கேட்ஸ் ஐந்தாவது இடத்திலும் உள்ளனர். இந்தியாவைச் சேர்ந்த ரிலையன்ஸ் குழும தலைவர் Mukeshambani நூற்று பதினைந்து பில்லியன் டாலர் சொத்துக்களுடன் பதினொன்றாவது இடத்திலும், Adani நூற்று நான்கு பில்லியன் டாலர் சொத்துக்களுடன் பனிரெண்டாவது இடத்திலும் உள்ளனர்.